கோதுமை மாவு சப்பாத்தியா? நோ சொல்லிடுங்க. சோள மாவு சப்பாத்தி சாப்பிட்டா பரம்பரை வியாதியும் கூட கிட்ட நெருங்காது. கோடை வெப்பம் கொளுத்தி வரும் நிலையில் நாம் சாப்பிடும் உணவில் கவனமாக இருப்பது அவசியம். நமது வீடுகளில் வாரத்திற்கு குறைந்தது இரண்டு முறையாவது செய்யும் கோதுமை சப்பாத்தி உடல் சூட்டை அதிகரிக்கும் என்பது உங்களுக்கு தெரியுமா? கோடை காலத்தில் உடல் வெப்பத்தை குறைக்கும் உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதால் கோதுமை மாவிற்கு பதிலாக சோள மாவில் சப்பாத்தி செய்து உட்கொள்ள வேண்டும் என்று பரிந்துரைக்கப்படுகிறது. அதன்படி சோளத்தின் நன்மைகள் என்ன என்பது குறித்து பார்க்கலாம். இதில் அதிக அளவில் புரதம் உள்ளது மற்றும் உலகில் மிக முக்கியமான தானியமாகவும் கருதப்படுகிறது. கோதுமை மாவில் குளூட்டின் என்ற புரதம் இருக்கும். இது செலியாக் என்ற நோய் பாதித்தவர்களின் உடலுக்கு தீமை செய்யும். ஆனால் சோளத்தின் பசையம் போன்ற குளூட்டின் இல்லை. அதனால் கோதுமைக்கு பதில் இந்த சோள மாவில் சப்பாத்தி செய்து உட்கொண்டால் வயிற்றுப்போக்கு, மலச்சிக்கல், உடல் சோர்வு, தலைவலி போன்ற பிரச்சனைகள் நீங்கும். சோளத்தில் பீனோலிக் அமிலம், போலிகோசானோல், ஆந்தோசியானின்ஸ், பைட்டோஸ்டெரால்ஸ் போன்ற பல ஆன்டி ஆக்சிடென்ட்கள் காணப்படுகின்றன. இது உடல் வீக்கத்தை கட்டுக்குள் வைக்கிறது என ஆய்வுகள் கூறுகிறது. இந்த நாள்பட்ட வீக்கமே உடலில் புற்றுநோய் உள்ளிட்ட பிற நோய்களுக்கு வழிவகுக்கும் என்று குறிப்பிடத்தக்கது. இந்த சோளத்தை பிற தானியங்களுடன் ஒப்பிடும்போது மூன்று முதல் நான்கு மடங்கு அதிகமான அந்தோசியானின்ஸ் இருப்பது தெரியவந்துள்ளது. சோளத்தில் பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. அதில் குறிப்பாக வைட்டமின் பி அடங்கும். அவை வளர்சிதை மாற்றம், நரம்பு செல் வளர்ச்சி மற்றும் ஆரோக்கியமான முடி மற்றும் சருமத்தில் முக்கிய பங்கு வகிக்கின்றன என ஆய்வு கூறுகிறது. மெக்னீசியத்தின் வளமான மூலமாகும். இது எலும்பு ஆரோக்கியம், இதய ஆரோக்கியம் மற்றும் உடலில் ஆற்றல் உற்பத்தி மற்றும் புரத வளர்சிதை மாற்றம் போன்ற அறுநூறுக்கும் மேற்பட்ட உயிர் வேதியியல் எதிர்வினைகளுக்கு முக்கியமான சேர்மமாக இருக்கிறது என என்சிபிஐ இதழில் வெளியான ஆய்வு கூறுகிறது. அரை கப் சோளத்தில் ஏழு கிராமுக்கு மேல் நார்ச்சத்து உள்ளது என யுஎஸ்டிஏ இதழில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தினசரி தேவைகளில் இருபத்தி ஐந்து சதவீதத்தை பூர்த்தி செய்கிறது. நார்ச்சத்து நிறைந்த உணவு எடையை கட்டுப்படுத்தவும், கொழுப்பை குறைக்கவும், இரத்த சர்க்கரை அளவை உறுதிப்படுத்தவும், மலச்சிக்கலை தடுக்கவும் உதவுகிறது. கோதுமை மாவில் சப்பாத்தி சாப்பிடக்கூடாது என்றில்லை. ஆனால் அதனை விட அதிகளவு சத்துக்கள் கொண்டு சேர்க்க உணவு என்றும் மக்களால் போற்றப்படும் சோளமாவில் செய்யப்படும் உணவுப் பொருட்கள் அனைத்தும் சாப்பிட்டு வந்தால் நெருங்கக்கூட அச்சப்படும் அளவிற்கு நம் உடலில் நோய்கள் அண்டாது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.